ஏசப்பா, எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, தம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உங்களுக்கு ஸ்தோத்திரம். உங்களை ஆராதிக்கிறோம், உங்களை போற்றுகிறோம், உங்களை புகழுகிறோம், உங்களுக்கே துதிகனம் மகிமை எல்லாம் செலுத்துகிறோம். உங்களோடு நீங்கள் பேசுங்க. இந்த புத்தாண்டில் உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த புதிய ஆண்டு எங்களுக்கு எல்லாருக்கும் மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். தடைகள் விலக வேண்டும். எப்படியாவது எங்களை இந்த ஆண்டிலே நீர் தூக்கி எடுத்து நிறுத்தி ஒரு பெரிய விடுதலையை தர வேண்டும். எங்களை வாழ்நாளெல்லாம் நன்மையும் உம்முடைய நன்மையும் உம்முடைய கிருபையும் எங்களை தொடர வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடி ஆண்டவரே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்,
எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன். பெரிய இனமாக்கி ஆசீர்வதிப்பேன், உமது பெயரை நான்
உயர்த்திடுவேன்.
பெரிய இனமாக்கி ஆசீர்வதிப்பேன், உமது பெயரை நான் உயர்த்திடுவேன். ஆசீர்வாத வாய்க்காலாய் நீ இருப்பாய், ஆசீர்வாத வாய்க்காலாய் நீ இருப்பாய், நீ இருப்பாய். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
செல்லும் இடமெல்லாம் காவலாய் நான் இருப்பேன்,
சொன்னதை செய்திடுவேன், கைவிடவே மாட்டேன். செல்லும் இடமெல்லாம் காவலாய் நான் இருப்பேன், சொன்னதை செய்திடுவேன், கைவிடவே மாட்டேன். நீ வாழும் இந்த தேசம் உனக்கு தந்திடுவேன்,
தந்திடுவேன். ஆமென்.
நீ வாழும் இந்த தேசம் உனக்கு தந்திடுவேன், உனக்கு தந்திடுவேன்.
ஆமென். ஆமென்.
இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
அல்லேலூயா. ஆமென். ஆமென்.
தேவன் நம்மை இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கின்றார். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்ந்து வளம் பெற நான் இயேசுவிடம் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு உங்களுக்கு தலைப்பாக என்ன அப்படின்னா, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. ஏசாயா 63வது அதிகாரம் 4வது வசனம்.
நீதியை சரிக்கட்டும் நாள்
நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது.
என் மனதிலிருந்து என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது.
ஆண்டவர் உடைய காரியத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். வந்து புதிய ஆண்டில் அநேக நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கின்றது என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். இந்த கடந்த ஆண்டுகள் எத்தனையோ ஆண்டுகள் நீங்கள் அதிகம் ஜெபம் செய்திருப்பீங்க, நீங்கள் உபவாசம் இருந்திருப்பீங்க, மன்றாடி இருந்திருப்பீங்க, என்ன தேவ சமூகத்தில் அழுதுருப்பீங்க, நிறைய தியாகங்கள் பண்ணியிருப்பீங்க, பொருத்தனை நிறைய பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் உங்களுடைய சில காரியங்கள் நடைபெறவில்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் கர்த்தருடைய வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னா, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. இதுதான் அது. இந்த வருஷம்தான் உங்களை நான் மீட்க போகிறேன், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்க போகிறது இந்த ஆண்டு தான். இது என் மனசில் இருக்குது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். நீதியை சரி கட்டக்கூடிய நாள் என் மனதில் இருந்தது. நான் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். உங்களுக்கு நான் நீதியை செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன்ல, அது இந்த ஆண்டில் தான். அதான் கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, என் மனதில் இருந்தது. எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு இந்த வசனம். நீதியை சரி கட்டும் நாள் என் மனதில் இருந்தது. ஒருவேளை அது எந்த காரியமாக இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில். அது பணத்தினால இருக்கலாம், பொருளால் இருக்கலாம், ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை திருமணத்துக்கு காத்திருக்கிறது, குழந்தை பாக்கியங்களுக்காக, உங்களுடைய போலீஸில் கோர்ட்டு கேஸுக்காக, இல்லை சரீரத்தில் உள்ள சில பலவீனங்களுக்காக, குடும்பத்திலே சமாதானம் இல்லாத சுச்சுவேஷனில், இப்படி பல காரியங்களிலே நீங்கள் ஜெபம் செய்து அது நிறைவேறவில்லை என்று இந்த புதிய ஆண்டில் நீங்கள் கவலையோடு இருக்க வேண்டாம். இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு ஒரு வெற்றியின் ஆண்டாக இருக்கும். ஏனென்றால் வேதம் இப்படியாக சொல்லுகிறது, நீதியை சரி கட்டும் நாள் என் மனதில் இருந்தது. அது என் மனசில் தான் இருக்குது. My heart அப்படிங்கிற ஆண்டவர் என் மனசில் இருக்குது. அதனால் உங்களை மீட்கக்கூடிய வருஷம் வந்தது. அது இந்த 2025வது ஆண்டு தான். இதுதான் உங்களை நான் மீட்கும் வருஷம் வந்தது. இது வந்துவிட்டது.
உங்களுடைய ஜெபங்களெல்லாம் கேட்கப்பட்டு விட்டது. உங்களுடைய மன்றாட்டுக்கு பதில் வந்து விட்டது. நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் அவர் பதில் கொடுக்க போகின்றார். உங்களுடைய உபவாசங்களுக்கு தேவன் பதில் கொடுக்க போகின்றார். உங்களுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்க போகின்றார். உங்களுடைய பலவீனங்கள் இந்த ஆண்டில் நீங்கி போகிறது மட்டும் இல்லை, நிறைய புதிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா? அதை வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் இந்த ஆண்டிலே கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்க அவர் சக்தி உள்ளவராக இருக்கின்றார். அவர் மனிதன் போல அல்ல. மனிதன் மறந்து போய் விடுவான், ஆனால் தேவன் மறக்காதவர். அவர் மறக்காமல் இருந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் வலிமையுள்ளவராக இருக்கின்றார். அடுத்து நான் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். யாத்திராகமம் 22வது அதிகாரத்தில் 27வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். யாத்திராகமம் 22வது அதிகாரம் 27வது வசனம்.
அவன் போர்வை அதுதானே, அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்கிற வஸ்திரம். வேறு எதினாலே போர்த்து படுத்துக்கொள்வான்? அவன் என்னை நோக்கி முறையிடும்போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன். நான் இரக்கமுள்ளவராயிருக்கிறேன்.
இதில் ஆண்டவர் என்ன சொல்ல, அதாவது நீ என்ன பிறனுடைய எந்த பொருளையுமே நீ வச்சுக்கிடாத அப்படின்னு தான் அதுக்கு முந்தின வசனம் சொல்லுது. பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்காத, பிறனுடைய கொடுக்க வேண்டிய நீ பொருளையோ எந்த ஒரு காரியத்தையோ நீ பிறருக்குள்ளதை நீ வச்சுக்கிட்டு இருக்காத. ஏனென்றால் அவனுடைய போர்வை அதுதான் அப்படின்னா அவன் மூடிக்கொள்வது அதுதான். மூடிக்கொள்வது என்ன பாதுகாப்பு, அது அவனுக்கு கண்டிப்பாக தேவை. போர்வை இல்லாமல் ஒரு மனிதனால் தூங்க முடியாது. அதுதான் நம்முடைய பொருளை பிறர் வைத்திருக்கிறது, அதை நீ உடனே கொடுத்து விடு. பிறருக்குள்ளே யாதொன்றையும் நீங்கள் வைத்து கொள்ளாதிருங்கள். அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு சொத்து சுகங்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை பிறனுடைய ஒன்றை அவனுக்கு அதுதான் அவனுக்கு சொத்தாக இருக்கின்றது, அவனுக்கு அதுதான் பாதுகாப்பாக இருக்கின்றது, அதுதான் அவனுடைய போர்வையாகவே இருக்கின்றது. அதை நீ வைத்து கொண்டு இருக்கின்றாய். அதை நீ என்ன செய்து கொடுத்துடு. ஏன்னா அதுதான் அவனுடைய போர்வை. அது அவன் என்ன சொல்றாரு அந்த வசனத்துல, அதனால அவன் மூடிக்கொள்ள வஸ்திரம் வேறு எதனால் அவன் போர்த்து கொள்வான்? அவன் என்னை நோக்கி முறையிடுவான். நீ இன்னொருத்தருடைய பொருளை காரியங்களை நீ வைத்து கொண்டு இருக்கும்போது அவன் என்னை நோக்கி முறையிடுவான். அவன் என்கிட்ட அழுவான, அவன் என்கிட்ட மன்றாடுவான, என்னுடைய காரியத்தை, என்னுடைய பொருளை, எனக்கு தர வேண்டியதை, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னை நோக்கி முறையிடுவானே. அப்போ நான் அந்த ஜெபத்தை கேட்க வேண்டியதாக இருக்குமே, அப்போ நான் அவனுக்கு செவி கொடுப்பேன் அப்படின்னு அந்த வசனம் 27வது வசனம் சொல்லுது. நான் அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன், ஏனென்றால் நான் இரக்கமுள்ளவராக இருக்கிறேன். நீ இன்னொருத்தருக்குள்ளதை நீ எப்படி வச்சுக்கிடலாம்? அது தவறு, அது தப்பு, அது நீ உடனே கொடுத்து விட வேண்டும்.
ஏனென்றால் அவன் என்னை நோக்கி முறையிடும் போது என்னால் சும்மா இருக்க முடியாது. ஏனென்றால் நான் இரக்கமுள்ளவராக இருக்கிறேன். அவன் என்னை நோக்கி முறையிடும் போது, அவன் என்னை நோக்கி அழும்போது, அவன் என்னுடைய ஆலயத்தில் வந்து கண்ணீர் சிந்தும் போது நான் அதை கேட்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால நான் இரக்கமுள்ளவராக இருக்கிறதுனால அவன் என்னை நோக்கி முறையிடும்போது நான் கேட்பேன் என்கின்றார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த ஆண்டு உங்களுக்கு வரவேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஏனென்றால் தேவன் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். வாழ்க்கையில் மறக்காதீங்க. ஏசப்பாவை ஒரு நாள் குறையே சொல்லாதீங்க. நான் வந்து பார்த்துருக்கேன், எங்கள் அம்மா வீட்டிலனாலும் சரி, எங்களுடைய கணவன் வீட்டில் எல்லார் குடும்பங்களையும் ஏதாட்டும் ஒரு பிரச்சனைகள் பாடுகள் வந்திருக்கு. ஆனால் யாருமே வந்து தேவனை குறை சொன்னதே நான் பார்க்கவே இல்லை. எங்கள் அம்மா வீட்டில், எங்கள் அக்கா வீட்டில், எங்கள் அண்ணன்மாரு எல்லா ஒரு கஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் வந்திருக்கு. அதே மாதிரி என்னுடைய கணவர் குடும்பத்தில். ஆனால் ஏசப்பாவை மட்டும் யாருமே குறை சொன்னதே கிடையாது. நான் அதை இன்றைக்கி யோசித்து பார்த்தேன். இந்த வசனத்தை தியானிக்கும் போது நான் இரக்கமுள்ளவராய் இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் வந்து தன்னுடைய தன்னை நோக்கி கூப்பிடுறவங்களுக்கு அவர் வந்து செவி சாய்க்கிறவராக இருக்கிறார். நான் செவி கொடுப்பேன் என்கின்றார். அப்போ அவர் எவ்வளவு இரக்கமுள்ளவர். அவரை நம்ம குறை சொல்லலாமா? சொல்லக்கூடாதுல்ல. அப்படியே போல் நீங்கள் ஆண்டவரை மட்டும் குறையே சொல்லாதீங்க. ஏனென்றால் அவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறேன் என்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையானவர்களே, அவர் இரக்கமுள்ளவராய் இருந்து உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார்.
அல்லேலூயா.
அடுத்து ஏசாயாவில் 60வது அதிகாரம் 20வது வசனம் வாசிப்போம். ஏசாயா 60வது அதிகாரம் 20வது வசனம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை.
ம் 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 ஆ
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
ம்
உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
இந்த வருஷத்தில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை, உங்கள் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை. அப்படின்னா அஸ்தமிக்கிறதுனா என்ன அர்த்தம் தெரியுமா? மறைகிறது. உன் சூரியன் மறைகிறதுல, உன் சந்திரனும் மறைகிறதுல, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். சூரியன் இருக்கட்டும், சந்திரன் இருக்கட்டும், ஆனால் தேவன் சொல்றாரு, நான் நீதியின் சூரியன், நான் உனக்கு எப்படி இருப்பேன்? நித்திய வெளிச்சமாய் இருப்பேன். என்றென்றைக்கு அசையக்கூடியாத ஒரு பெரிய வெளிச்சமாக நான் இருப்பேன் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லிட்டு சொல்றாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அருமையானவர்களே, இந்த ஆண்டுல தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார், வார்த்தை கொடுக்கிறார், துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் சூரியன் மறைவதுமில்லை, உன் சந்திரனும் மறையாது. உன் சூரியனும் சந்திரனும் மறையாது. என்ன உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். ஆண்டவரே உனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருப்பார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒருவேளை இந்த காலை வேளையில் டிவியில் இந்த செய்தி கேட்கீங்களா?
இல்லை நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் யூடியூப்பில் கேட்குறீங்களா, நீங்கள் நினச்சிக்கோங்க, என் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. இந்த 2025வது ஆண்டில் எனக்கு அநேக நன்மைகள் நடக்க இருக்கின்றது. நான் அநேக புதுமைகளை பார்ப்பேன், அநேக அதிசயங்களை பார்ப்பேன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம்தான் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயம் வந்து விசுவாசம்தான். நீங்கள் அவிசுவாசம் உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் தோல்வி அடைந்து விடுவீர்கள். நீங்கள் தோல்வி அடையக்கூடாது. நீங்கள் ஜெயம் எடுக்க வேண்டும். நீங்கள் வெற்றி எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் நம்ப வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நம்ப வேண்டும். இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன். நீங்கள் இதை நம்பி விசுவாசத்தோடு அதை வைக்க வேண்டும். நான் ஒரு நாள் ஒரு சாட்சியை கேட்டேன். அதாவது என்ன சாட்சி அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு புதிய ஆண்டில் அவங்களுடைய ஆலயத்தில் ஒரு வார்த்தை கொடுத்தாங்களாம், மகிழ்ந்து களிக்கூறு அப்படின்னு ஒரு வசனம் கொடுத்தாங்களாமா. அப்போ அந்த சகோதரன் என்ன செய்திருக்காங்க, அந்த வசனத்தை வாங்கி தன்னுடைய வீட்டில் கண்ணாடிக்கு மேலே அதை சொருகி வச்சுருக்காங்க. அப்போ எப்போல்லாம் தலை சீவும் போதெல்லாம் அந்த வசனத்தை பார்ப்பாங்களாமா, மகிழ்ந்து களிக்கூறு அப்படின்ட்டு. ஆனால் நடுவில் அவங்களுடைய பிஸ்னஸில் பிரச்சனை. அப்போ என்ன செய்யணும்னு தெரியல, பிரச்சனை பெருசாகிட்டே இருக்குது, என்ன செய்யணும்னு தெரியல. ஆண்டவரே, நான் உங்களுடைய சமூகத்தில் வந்து நிற்கிறேன்ப்பா, என்னுடைய பிரச்சனை எனக்கு முடிய மாட்டேங்க அப்படின்னு சொல்லும்போது தேவன் பேசினாராம், நான் உனக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தேன் இந்த வருஷத்தில் அப்படின்னு. அப்போ உடனே ஞாபகம் வந்தது, மகிழ்ந்து களிக்கூறு. அப்போ நீ என்ன செய்ய, நீ பாடு, நீ பாடி துதித்து கொண்டே இரு, உன்னுடைய காரியம் ஜெயமாகும். வாக்குத்தத்தத்தை வீட்டில் வந்து பார்த்தாச்சுன்னா அது அந்த கண்ணாடி மேலே அது சொருவி இருக்குது, மகிழ்ந்து களிக்கூறு அப்படின்னு. உடனே எந்திரிச்சு பாட்டு படிக்க ஆரம்பித்தாங்க. எவ்வளோ பாட்டு படிக்க சக்தி இருக்கோ அவ்வளவு பாட்டு படிக்க ஆரம்பிக்க, பாட்டு படிக்க மணி 12 ஆனாலும் தன்னுடைய வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாலும் எத்தனை மணி ஆனாலும் பாட்டு படிக்கணும் அப்படின்னு கர்த்தருடைய சமூகத்தில் பாட்டு படிக்க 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 அவங்களுடைய காரியங்கள் ஜெயமாகி அவங்களுடைய பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சியை கண்டார்களாம். வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுக்கின்றார், நாம் தான் அதை மறந்து போகின்றோம். நீங்கள் கூட இப்போ உங்ககிட்ட கேட்டால் இந்த வருஷத்தில் 2024 போன வருஷத்தில் உங்களுடைய வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு கேட்டால் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? அதை நாம் ஒவ்வொரு நாளும் அதை கருத்தாய் நம்ம தேவ சமூகத்தில் வைத்து விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் இந்த சகோதரனுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை போல நமக்கு தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் சொல்லுங்க, என் நீதியின் சூரியனாகிய இயேசு மறைவதில்லை, என் துக்க நாட்கள் முடிந்து போகும் சொல்லிருங்க. கர்த்தர் நீர் இரக்கம் உள்ளவர், எங்களை ஆசீர்வதிப்பீர் என்று விசுவாசித்து நீங்கள் ஜீவன் சுகம் பலம் பெற்று இந்த ஆண்டிலே நீங்கள் வாழ்வீர்கள் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஏசாயா 51வது அதிகாரம் 14வது வசனம். ஏசாயா 51:14. சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை.
தீவிரமாய் விடுதலையானவன் அவன் கிடக்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை.
சிறைப்பட்டு போனவர் தீவிரமாய் விடுதலையாவான். ஒருவேளை சிறைப்பட்டு போனதான ஒரு வாழ்க்கை, பாவத்திலே ஒருவேளை இங்கு குடிவெறியினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கின்றீர்களா? இல்லை பல ஏதோ ஒரு பாவத்தில் நீங்கள் கிடக்கிறீங்களா? சிறையாக்கப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப கஷ்டத்தில் தரித்திரத்தில் நீங்கள் சிறைப்பட்டவர்கள் போல இருக்கிறீர்களா? இல்லை ஒரு பயங்கரமான வியாதியினால் நீங்கள் சிறைப்பட்டவர்களாக இருக்கின்றீர்களா? கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான், சீக்கிரமாய் விடுதலை ஆவான். உடனே ஸ்பாட்டில் உனக்கு நான் விடுதலை கொடுக்க போகிறேன் இந்த புதிய ஆண்டில் என்று கர்த்தர் உங்களை ஆற்றுகிறார், தேற்றுகிறார். சிறைப்பட்டு போயிருக்கியோ, பண தேவையினால, பண கஷ்டங்களினால, உங்களுடைய பணங்கள் குழு கடன், சிட்ட கடன், வட்டி கடன் என லோனில் நீங்கள் மாட்டிருக்கீங்க. இல்லை உங்கள் வீட்டு பத்திரங்களை நீங்கள் வச்சுருக்கீங்க, நகைகளை நீங்கள் பேங்கில் வச்சுருக்கீங்க, எடுக்க முடியாத பல சூழ்நிலையில் இருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான். நான் உன்னை தீவிரமாய் விடுதலை ஆவேன். உங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகும், இல்லை உங்களுக்கு வருமானம் கூடும், உங்களுக்கு சம்பள உயர்வு வரும், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு கணக்கு பேங்கில் உங்களுக்கு தள்ளுபடி ஆகும், இல்லை உங்களுக்கு மானியம் வழங்கப்படும். ஏதோ ஒன்றை தேவன் உங்களுக்கு செய்ய இன்றைக்கு அவர் எழுந்து நிற்கின்றார். இந்த 2025வது வருடத்தில் அநேக நன்மைகளும் அநேக புதுமைகளும் அநேக அதிசயங்களும் உங்களுக்கு காத்திருக்கும் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் இந்த வார்த்தையை சொல்லுகின்றேன். கர்த்தருடைய நாமத்தினால இதை நீங்கள் விசுவாசியுங்கள், நீங்கள் நம்புங்கள். அது சொல்லியிருக்கு, அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. அவன் கிடங்கிலே சாக மாட்டான், நோய் நொடியில் அவன் சாக மாட்டான். நீங்கள் சாக மாட்டீர்கள். நீங்கள் கிடங்கிலே சாவதும் இல்லை, உங்களுக்கு அப்பம் குறைவுபடாது. உங்களுக்கு எண்ணெயும் உங்களுக்கு எல்லா பண்டக சாலையும் கர்த்தர் நிரப்புவார். இங்கே எண்ணெய் குறையாது, மாவு குறையாதபடிக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க இந்த 2025ஆம் ஆண்டு அவர் இரக்கமுள்ளவராக உங்கள் வீட்டிலே நிற்கின்றார், உங்கள் பக்கத்திலே நிற்கின்றார், உங்கள் வலது பக்கத்திலே நிற்கின்றார். அவரே உங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட பேசும்போது சொல்லுங்க, நீர் நான் இரக்கமுள்ளவராய் இருக்கிறேன் என்று நீர் வாக்கு கொடுத்தீரப்பா. துக்க நாட்கள் முடிந்து போய் என்று சொன்னீரப்பா. சிறைப்பட்டு போய் இருக்கின்றேன் நான் பலவிதமான கஷ்டங்களினால, நான் இந்த ஆண்டுல நான் விடுதலையாக வேண்டும். இந்த ஆண்டு 25வது ஆண்டு முடிவதற்குள்ளாக என்னுடைய வாழ்க்கை வளமாக வேண்டும் தகப்பனே என்று சொல்லி நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். அதிகமாக இந்த நாட்களில் நீங்கள் ஜெபிங்கள் என்று உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்லுகின்றேன். 25வது ஆண்டில் நீங்கள் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டும். பலன் வேண்டுமா காத்திருங்கள், பணம் வேண்டுமா காத்திருங்கள், சுகம் வேண்டுமா காத்திருங்கள், சக்தி வேண்டுமா காத்திருங்கள், வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இருக்க வேண்டுமா காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
காத்திருந்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் காத்திருந்தால் உங்களுக்கு சக்தி கிடைக்கும். நீங்கள் காத்திருந்தால் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். கர்த்தருக்கு காத்திருக்கிற எவர்களும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நான் சாட்சியாக அறிவிக்கின்றேன். அவருடைய சமூகத்தில் அமர்ந்து காத்திருந்து கண்ணீரோடு நீங்கள் விண்ணப்பம் பண்ணி பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தரை சேவிக்கும் போது, கர்த்தரை கனம் பண்ணும் போது நீங்கள் கனம் பண்ணப்படுவீர்கள். இந்த 25வது ஆண்டுல நீங்கள் கர்த்தரை கனம் பண்ண பழகுங்கள். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. கர்த்தரை கனம் பண்ணினால் நீ கனம் பண்ணுவாய், கனம் பண்ணப்படுவாய். நீ கர்த்தரை அசட்டை பண்ணினால் கன ஈனப்படுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நீங்கள் கனம் பண்ண பழகுங்கள். அவரை ஆராதிக்க பழகுங்கள். அவரை ஸ்தோத்தரிக்க பழகுங்கள். அவரை மகிமைப்படுத்த நீங்கள் பழக பழக, ஆண்டவரை துதிக்க துதிக்க, நீங்க பாடி பாடி மகிழ நோய்கள் ஓடும், உங்கள் துக்கம் மாறி போகும். நீங்கள் கிடங்கிலே சாவதும் இல்லை, உங்கள் அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. ஏசாயா 52வது அதிகாரம் 3வது வசனம். விலையின்றி ம் ம்
விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் ம் இதில் பாருங்கள், இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா, விலையின்றி விற்கப்பட்டீர்கள். ஓ, நீங்கள் வந்து விற்கப்பட்டுட்டீங்க. விலை கொடுத்து யாராவது உங்களை விலை கொடுத்து வாங்கியா நீங்கள் விற்கப்பட்டீங்க? இல்லை. நம்ம வந்து அதாவது எப்படி சொல்ல அப்படின்னா, விலையே இல்லாமல் நீங்கள் விலையாயிட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவம்தான். அதாவது ஒருத்தன் வந்து களவு செய்கிறான், என்ன அந்த களவு செய்கிறவன் இல்லை ஒருத்தனை அடிப்படி சண்டை போட்டு அடிக்கிறான், வெட்டுறான், குத்துறான். உடனே என்ன செய்கிறாங்க? போலீஸ் வந்து அவங்கள காவலில் கொண்டு ஜெயிலில் கொண்டு போட்டுருந்தாங்க. அப்போது விலையே இல்லை பார்த்தீங்களா? இவன் ஒருத்தனை ஒருத்தன் அடித்து சண்டை போட்டு கையை வெட்டுறான், காலை வெட்டுறான், தலையை வெட்டுறான். அதுக்கு வந்து அவன் பணம் செலவழிச்சானா? இல்லை இல்லை, பணம் செலவழிக்காமலே அவன் எங்கே போயிடுறான்? சிறைச்சாலைக்கு போயிடுறான். அதான் விலையின்றி விற்கப்பட்டீர்கள். விலையே இல்லாமல் நீங்கள் பாவத்துக்கு அடிமையாயிடுறீங்க. நீங்கள் விலையே இல்லாமல் நீங்கள் விற்கப்பட்டு போயிட்டீங்களே. நீங்கள் தகாத வார்த்தைகள் நீங்கள் பேசுனதுனால நீங்கள் அவிசுவாசமாகவே பேசுறீங்க. நீங்கள் விசுவாசமாக பேச வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு நீங்கள் பேசி பழக வேண்டும். எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ண வேண்டும். அப்பொழுது நீங்கள் விற்கப்பட மாட்டீர்கள். விலையின்றி நீங்கள் விற்கப்பட்டுட்டீங்க. நீங்கள் விலையே இல்லாமல் நீங்கள் விற்கப்பட்டுட்டீங்க. ஆனால் பணம் இல்லாமல் உங்களை நான் மீட்டுக்கொள்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த ஆண்டுல இலவசமாக நீங்கள் மீட்கப்படுவீர்கள். அதான் விலையின்றி விற்கப்பட்டீர்கள். வாசிமா 52:3 ஏசாயா.
விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் கர்த்தர் சொல்கிறார், விலையே இல்லாமல் நீங்கள் விற்கப்பட்டுட்டீங்க, ஆனால் பணமே இல்லாமல் நீங்கள் மீட்கப்படுவீர்கள். இந்த ஆண்டில் உங்கள் பாவத்தில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த 25வது ஆண்டு நீங்கள் கோபத்தில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். நீங்கள் வைராக்கியமான குணங்களில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆவலிலே நீங்கள் இனிமேல் வாழ்வீர்கள். நீங்கள் யார் மேலே இனிமேல் பொறாமைப்பட மாட்டீர்கள். ஏனென்றால் விலையின்றி விற்கப்பட்ட உங்களை பணமின்றி கர்த்தர் மீட்கிறேன் என்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அருமையானவர்களே, இந்த ஆண்டுல உங்களுடைய வியாதியில இருந்து, பலவிதமான பண கஷ்டங்கள்ல இருந்து, தொல்லைகளில் இருந்து, சமாதான குறைச்சலினால கஷ்டப்படுற நீங்கள், யுத்தத்தினால கஷ்டப்படுற நீங்கள், பலவீனத்தினால கஷ்டப்படுற உங்களை கர்த்தர் பணமின்றி மீட்கிறார், மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அடுத்து ஒரு வசனம் நம்ம பார்க்கலாம்.
அல்லேலூயா.
ஏசாயா 49வது அதிகாரம் 25வது வசனம். ஏசாயா 49:25.
என்றோ இதோ பராக்கிரமனால் சிறைப்படப்பட்டவர்களுக்கும் விடுவிக்கப்படுவார்கள்.
ம்
பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும்.
ம் ம்
உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை இரட்சித்துக் கொள்ளுவேன்.
ம் ஆண்டவர் இதில் சொல்றார், பிள்ளைகளுக்காக நீங்கள் அநேகர் பாரப்பட்டு இருக்கின்றீர்கள், அநேக பலவிதமான பாரங்கள் இருக்கீங்க. அதுக்கு தான் கர்த்தர் சொல்கிறாரு, உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன், உன் பிள்ளைகளோட வழக்காடுகிறவர்களோட நான் வழக்காடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பலவீனத்தினால் கொள்ளையிடப்பட்டதும் விடியதிலே ஆக்கப்படும் உன்னோட வழக்காடுகிறவர்களோட வழக்காடி நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன். பிள்ளைகளுக்காக பாரப்பட்டிருக்கிற அருமையான சகோதரியே சகோதரனே, நீங்கள் ரட்சித்துக் கொள்வார் உங்களை. நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த ஆண்டில் நீங்கள் கண்டிப்பாக ரட்சிக்கப்பட்டுருவீங்க. ஆண்டவருடைய வேதம் எப்படி சொல்லுது பாருங்க, என்னாலும் பராக்கிரமனால் சிறைப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள். இது விடுதலையின் ஆண்டு, இது யூபிலி ஆண்டு, இது உங்களுக்கு ஒரு நற்செய்தியின் ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். எல்லா இடங்களிலும் எல்லா சபைகளிலும் இதற்காக ஊக்கமாக ஜெபித்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்றைக்கு காலையில் ஒரு பாஸ்டர், அந்த பாஸ்டர் வந்து ஒரு பலவீனமாக ஒருத்தங்க இருக்காங்க, சுகம் இல்லாமல், அவங்களுக்காக ப்ரேயர் பண்ண போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி இடத்துல கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, பாஸ்டர் வந்து புதிய ஆண்டுக்காக, புதிய ஆண்டின் விடுதலைக்காக, புதிய ஆண்டின் ஆசீர்வாதத்திற்காக அவர்கள் எங்குமே போகாமல் தனியாக உட்கார்ந்து அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கின்றார்களாம். அதனால் அவங்க சீக்கிரமாக வெளியே வர்றதில்லை. ஏன்னா அந்த புதிய ஆண்டிற்காக அநேக ஜனங்கள் இந்த சபைக்கு வருகிறார்கள், அநேக மக்கள் இந்த சபையிலே வந்து கர்த்தரை ஆராதிக்கிறார்கள், அவர்களுக்கு விடுதலை வேண்டுமே என்று சொல்லி அந்த சபையின் போதகர் தேவ சமூகத்திலே விழுந்து கிடக்கிறார் என்று அந்த சகோதரி பேசினாங்க. எங்கள் பாஸ்டர் இப்போ ரொம்ப ப்ரேயரில் இருக்காங்க. ஏன்னா அந்த புதிய ஆண்டில் அநேக நன்மைகள் கிடைக்க வேண்டும், புத்தாண்டு பிறக்க போகின்றது, கண்ணீரோடு வர்ற மக்கள் இந்த ஆண்டிலே விடுதலை ஆக்கப்பட வேண்டும் என்று. அதனால் அருமையானவர்களை, நீங்களும் விடுவிக்கப்படுவீர்கள் என்று இந்த ஏசாயா 49வது அதிகாரம் 25வது வசனத்தில் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலை ஆக்கப்படும். எந்த ஒரு பலவந்தன் நம்மகிட்ட இருந்து ஒன்றை எடுத்துட்டாங்களா, நம்மகிட்ட இருந்து ஒன்று அப்பிட்டாங்களா, அவங்க பெரிய பலவந்தனாக இருந்து நம்மகிட்ட அதை வாங்கிக்கிட்டாங்களா, அது நமக்கு வர வேண்டியது அவங்க எடுத்துக்கிட்டாங்களா, அதுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, அது வந்து என்ன செய்யும், நான் உன்னோட வழக்காடி உனக்கு விடுதலை ஆக்கப்படும். நான் உன்னோட யார் வழக்காடுறாங்களோ அவங்களோட நான் வழக்காடுவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. நான் உன்னோடு யார் வழக்காடுறாங்களோட அவங்களோட நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன். உனக்கு உன் பிள்ளை ரட்சிக்கப்படணும் அவ்வளோதானே. உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க அவ்வளோதானே. உன் பிள்ளைகள் ஆலயத்துக்கு வரணும் அவ்வளோதானே. உன் பிள்ளைகள் தேவனை தேட வேண்டும் அதானே உனக்கு ஆசை. உன் பிள்ளைகள் ஊழியம் செய்ய வேண்டும் அதானே உங்களுக்கு ஆசை. உங்கள் பிள்ளைகள் ஐஸ்வர்யம் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் அழகுள்ளவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகள் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும். உங்கள் பிள்ளைகள் வளத்தையும் வண்ணமுமாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகள் தேவனை தேட வேண்டும். உங்கள் பிள்ளைகள் கைவிடப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. உங்களுடைய பிள்ளைகள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை சுற்றிலும் ஒளியுமர கண்ணுகளைப் போல இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளால் ஒரு சமாதானம் பெரிதாய் இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஆசை. அந்த ஆசை இந்த ஆண்டிலே நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் சொல்கிறார், விடுதலை ஆக்கப்படும். பலவந்தனால் கொள்ளை அடிக்கப்பட்டது விடுதலை ஆக்கப்படுமா? உன்னுடைய வழக்காடுறவங்களோட நான் வழக்காடுவேன், நீ பயப்படாத. உனக்கு என்ன பிரச்சனை? மனைவியால பிரச்சனையா? கணவனால பிரச்சனையா? பிள்ளைகளால பிரச்சனையா? குடும்பத்தில் யாரால பிரச்சனையா? அந்த பிரச்சனை இந்த ஆண்டில் விடுதலை ஆக்கப்படும். நீங்கள் காத்திருங்கள், நீங்கள் பொறுமையாயிருங்க, சகித்து கொள்ளுங்க, தேவ சமூகத்திலே ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் முழங்கால் படி இட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாலே போதும், தேவ சேனைகள் இறங்கி கட்டுகள் அறுபடும். பவுலு சீலாவும் பாடி துதிக்கும் போது சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசைந்தன, கட்டுகள் கழன்றன, எல்லா கதவுகளும் தானாக திறவுண்டன. ஏன் நமக்கு நடக்காது? இந்த ஆண்டிலே ஒரு புதிய தீர்மானம், நான் பாடுவேன், நான் பாடுவேன். பாடும்போது என் உதடு கெம்பீரித்து மகிழும், என் ஆத்மா கெம்பீரித்து அக மகிழும். நான் பாடுவேன், நான் பாடுவேன், நாள்தோறும் உம்மை துதிப்பேன். நான் பாடுவேன், நான் பாடுவேன், நாள்தோறும் உம்மை துதிப்பேன். பாடும்போது என் உதடு கெம்பீரித்து மகிழும். என் நாவு உம்மை துதிக்கிற துதியால் அது கெம்பீரித்து மகிழும் என்று பக்தன் பாடியிருக்கின்றார். நான் பாடுவேன். இந்த ஆண்டுல ஒரு தீர்மானம் எடுப்பேன். நான் கண்டிப்பாக 3 வேளை ஜெபம் செய்வேன், 3 வேளை வேதம் வாசிப்பேன், 3 வேளை நான் பாட்டு பாடுவேன். நீங்கள் கர்த்தரை கனம் பண்ண ஆரம்பிங்க. இந்த புதிய ஆண்டுல, இந்த 25வது ஆண்டுல நீங்கள் எடுக்கிற தீர்மானம், 3 வேளை நான் கண்டிப்பாக என் தேவனை நோக்கி நான் ஆராதிப்பேன். அப்படியானால் அருமையானவர்களே, இந்த 25வது ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாகத்தான் இருக்கும், சமாதானத்தின் ஆண்டாக தான் இருக்கும். உங்கள் சமாதானம் நதியை போல இருக்கும், உங்கள் நீதி சமுத்திரத்தின் அலையை போல இருக்கும். துஷ்டன் உங்கள் வழியாய் கடந்து வருவதில்லை. வேதம் சொல்லுகிறது, நாகூம் 1வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து செய்தி நான் முடிக்க இருக்கின்றேன். 30 நிமிடங்கள் ஆக போகின்றன. நாகூம் 1:15.
இதோ, சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது.
இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது.
யூதாவே, என் பண்டிகைகளை
யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி,
ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்தி, துஷ்டன் இனி உன் வழியே கடந்து வருவதில்லை.
செலுத்து. பார்த்தீங்களா?
அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்.
யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசிரி, உன் பொருத்தனைகளை செலுத்து, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். உங்களுக்கு ரோதமான அந்த தீய ஆவிகள், அந்த செய்வன பிலிசூனியம், அந்த பொல்லாத கொடிய நோய்கள் எல்லாவற்றையும் கொண்டு வருகிற அந்த அந்தகார சக்திகள் முழுவதும் சங்கரிக்கப்படும், முழுவதும் சங்கரிக்கப்படும். துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை, ஏனெனில் அவள் முழுவதும் அவன் சங்கரிக்கப்பட்டான், முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அருமையானவர்களே, 2025வது புத்தாண்டு இயேசுவின் நாமத்தினால் இந்த ஆண்டிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். துக்க நாட்கள் முடிந்து போம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். பண விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை கண்டிப்பாக இந்த 2025வது ஆண்டு உங்களுக்கு வந்து பலிக்கும். தாய் மறந்தாலும் மறவாதது நேசர் இரக்கமுள்ளவராய் உங்களை எல்லா தீய காரியங்களையும் நின்றும் விடுதலை ஆக்கி உங்களை இன்று முதல் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். Happy new year. நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த புத்தாண்டு ஆசீர்வாதமாக இருக்க ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.